வணக்கம். இன்றைய செய்திகள். திமுக ஆட்சி என்றாலே தினமும் ஒவ்வொரு ஊழல் வெளியே வருகிறது என்று பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த குமாரபாளையம் பகுதியில் வசிஷ்ட நதியை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்திய அளவில் மாசுபடிந்த 37 நதிகளில் 5 நதிகள் தமிழகத்தில் உள்ளன. கடந்த ஜூலை முதல் தற்போது வரை 7 முறை மேட்டூர் அணை நிரம்பி 50 TMC Kaveri நீர் கடலில் கலந்துள்ளது. சேலத்தில் 3 நதிகள் வாயிலாக பாசனம் பெறும் 1500 ஏரிகளுக்கு காவிரி உபரி நீர் கிடைக்க 5000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்க வேண்டும். ஒரு பகுதியில் இருந்து 3200 லாரிகளில் நெல் எடுத்துச் செல்ல முருகன், கார்த்திகேயன், கந்தசாமி என 3 பேரின் நிறுவனங்களுக்கு நுகர்பொருள் வாணிப கழகம் வாயிலாக டெண்டர் வழங்கி டன்னுக்கு 598 ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளனர். உண்மையில் 140 ரூபாய் தான் செலவாகிறது. மேலோட்டமாக 200 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது. சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், உள்ளாட்சித்துறை ஊழல் என்று திமுக ஆட்சி என்றாலே ஊழல்தான் என்று நிரூபித்துள்ளனர். தினமும் ஒரு ஊழல் வெளிவருகிறது. இனிமேல் ஒவ்வொரு துறையில் நடக்கும் ஊழலும் வெளிவரும். ஏதாவது பிரச்சனை என்றால் பாஜக மீது குறை சொல்வதுதான் திமுகவுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் வேலை. திமுகவை வீட்டிற்கு அனுப்பினால்தான் மக்கள் நிம்மதியாக இருப்பர் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். திமுக அரசு மது விற்பனையில் சாதனை படைக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் செயல்பட்டு வருகிறது என்று அதிமுகவை சேர்ந்த பொள்ளாச்சி ஜெயராமன் கூறியுள்ளார். அனைத்து மது உற்பத்தி ஆலைகளும் நேரடியாக மறைமுகமாக முதலமைச்சர் stalin குடும்பத்துடன் தொடர்பில் உள்ளன. இதனால் மது விற்பனையை பெருக்கி மதுவுக்கு இளைஞர்களை அடிமையாக்கி உழைக்கும் திறனை வீணாக்கியுள்ளனர். இதை எதிர்த்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மட்டும்தான் போராடுகிறார். அவருக்கு ஆதரவாக 2.5 கோடி தொண்டர்கள் தியாகம் செய்ய தயாராக உள்ளனர். அதிமுகவை விட்டு சென்று துரோகம் செய்தவர்கள், கட்சியை விட்டு சென்றோர் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவர். அப்படி போனோர் ஒன்று சேர்ந்துள்ளனர். எத்தனை பேர் சேர்ந்தாலும் அதிமுகவை ஒன்றும் செய்ய முடியாது. வரும் சட்டசபை தேர்தலில் அதிமுகவை வெல்லும், பழனிசாமியே முதலமைச்சர் என்றும் பொள்ளாச்சி ஜெயராமன் கூறியுள்ளார். அதிமுகவில் உள்ள பல தலைவர்கள் என்னை திட்டிக் கொண்டு இருக்கின்றனர். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கிறேன் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai பேசியுள்ளார். நகராட்சி நிர்வாகத்துறையில் 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக ஆதாரங்களுடன் 232 பக்க கடிதத்தை தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அனுப்பியுள்ளது.
நேருவின் சகோதரர்கள் வீடுகளில் நடந்த ரெய்டுகளில் கிடைத்த ஆவணங்களின்படி இந்த புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழக போலீசார் வழக்கு பதிவு செய்ய மறுக்கின்றனர். வேறு அரசாக இருந்திருந்தால் ராஜினாமா செய்திருக்கும். முதலமைச்சர் stalin தலையிட்டு FIR போட நடவடிக்கை எடுக்க வேண்டும். FIR போடாமல் அமலாக்கத்துறையால் நடவடிக்கை எடுக்க முடியாது. நெல் கொள்முதலுக்கான லாரி கான்ட்ராக்டில் 160 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது. இது பற்றி வாய் திறக்காத முதலமைச்சர் stalin பிரதமர் மோடி பற்றி தவறான விமர்சனம் செய்து வருகிறார். தமிழகத்தில் மோடியும் அமித்ஷாவும் தூய அரசியலை கொடுப்பர் என்ற எதிர்பார்ப்போடு அரசியலில் பயணிக்கிறேன். தமிழகத்தில் நல்ல அரசியல் கூட்டணி அமைய இன்னும் காலம் இருக்கிறது. நான் ஒரு தொண்டனாக இருக்கிறேன். பிடித்திருந்தால் இருக்கப் போகிறேன், பிடிக்கவில்லை என்றால் கிளம்ப போகிறேன். இன்னும் நான் காத்திருக்க தயார் என்றும், எதற்கும் ஒரு எல்லை உண்டு. நான் முதல் தலைமுறை அரசியல்வாதி. என்னால் ஒரு கட்சி துவங்கி நடத்த முடியும் என நினைக்கிறீர்களா? மோடி மீது நான் வைத்துள்ள நம்பிக்கை இம்மியளவும் குறையாது. சில சமயம் தலைவர்கள் சொல்வதால் மனசாட்சிக்கு எதிராக கூட பேசுகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லது நடக்கும் என்றும். இன்றைக்கும் நான் அதிமுகவை பற்றி பேசவில்லை. ஆனால் அக்கட்சியைச் சேர்ந்த எத்தனையோ தலைவர்கள் என்னை திட்டிக் கொண்டுதான் உள்ளனர். அமித்ஷாவிடம் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக உள்ளேன். எல்லோருக்கும் ஒரு எல்லை உண்டு, லட்சுமண ரேகை உண்டு, அதை கடக்கக்கூடாது என்று இருக்கிறேன். காலம் வரும்போது பேசுகிறேன் என்றும் annamalai தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.